சிங்கள தேசத்துக்கு நிகராக சுதந்திரமாக விடுதலை உணர்வோடு
ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு கெட்ட அரசாங்கம்.
உமியில இருந்து தள்ளின உமியிலிருந்து எடுத்து புடைச்செடுத்து அந்த குருணியை எடுத்து தான் இந்த கஞ்சியை காய்ச்சி இருக்கிறோம்.
உப்பின்றி சுவையின்றி அந்த இறுதி தருணத்திலே உயிர் வாழ்வதற்காக மட்டுமே
பொது வேட்பாளர்கள் நிராகரிக்கப்பட வேண்டும், 13 திருத்தச் சட்டம் நிராகரிக்கப்பட வேண்டும் என்ற கொள்கைகளுக்காக 1.5 லட்சம் மக்களை நாங்கள் முள்ளிவாய்க்காலிலே அந்த கொடுமையான யுத்தத்திலே நாங்கள் இவ்வளவு மக்களை இழந்தோமோ.
பலஸ்தீன விடுதலைக்காக குரல் கொடுக்கின்றார்கள், பல தேசங்களுடைய விடுதலைக்காக உலக தேசம் குரல் கொடுக்கின்றது. ஆனால் ஈழ தேசத்தை கைவிட்டு விட்டார்கள்.
இங்குள்ள கடந்த கால அரசு தமிழினத்துக்கு செய்த கொடுமைகள் ஊடாக ஒரு போர்க்குற்ற விசாரணை நடத்தப்பட்டு
உங்களுடைய பக்கத்து நாடாக இருக்கின்ற இந்திய தேசம் கூட, பாரத தேசம் கூட 15 ஆண்டுகள் நாங்கள் கடந்த போதிலும் இந்த பேரவலத்துக்கு இந்த நிமிடம் வரை எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. வெறுமனே 2009 இந்த சிங்கள பேரினவாதத்தால் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு அல்ல.
அக்கினி பறவைகள் மூலம் மீண்டெழுவோம், முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் திடசங்கல்பம் கொள்ளுவோம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் நல்லூர் பின் வீதியில் அமைந்துள்ள தியாகி திலீபன் நினைவாலயத்துக்கு முன்னால். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு இங்கே வந்து மே 18, அதாவது முள்ளிவாய்க்கால் அழிவு நாளை நினைவு கூறும் முகமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பகிர்ந்தளிக்கப்படுவதோடு முள்ளிவாய்க்கால் நினைவூர்தியும் வர உள்ளது. இதைத்தான் இந்த காணொலியில் நான் பதிவு செய்ய போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் நினைவாலயத்துக்கு முன்னாலான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. பாருங்க, நல்ல மழை வந்துட்டுது. இந்த முதல்ல இருந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி கொண்டிருக்கணும்.
இது ஒரு பிரச்சனை தான் நம்ம இங்கே வேலை பிரச்சனையை தீர்க்கக்கூடாது. அந்த பிரச்சனை குழந்தை பிள்ளைங்க.
வாய்க்கால் நினைவு கஞ்சி நாங்கள் இந்த திலீபன் அண்ணா வந்த நினைவிடத்துக்கு முன்னால் வருடம் தோறும் நாங்கள் 7 நாட்கள், அதாவது 11ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை இந்த இடத்திலே எல்லோருக்கும் இந்த நினைவு கஞ்சியை நாங்கள் வழங்குவது உண்டு. உண்மையிலே இது வந்து நினைவு கஞ்சி என்பதை விட உயிர்கஞ்சி என்று சொல்வது மிக பொருத்தமானது. ஏனென்றால் கடைசி முள்ளிவாய்க்கால் மிகப்பெரிய பேரவலத்திலே தப்பி வந்த அனைவருமே இந்த உயிர்கஞ்சியை குடித்துத்தான் தப்பி வந்திருக்கிறோம். தப்பி வந்த அனைவரும் இந்த உயிர்கஞ்சியின் பயன்பாடு அவர்களுக்கு உண்மையாக பூரணமாக புரியும். ஏனென்றால் இவ்வளவு பேரும் இன்றைக்கு தப்பி வந்திருக்கிறோம் என்றால் கடைசி நேரத்திலே இந்த அரசாங்கம் பொருளாதார தடையிலிருந்து உணவு தடை, மருத்துவ தடை என்று அனைத்து தடைகளையும் விதித்து மக்கள் பேரவலத்துக்கு உட்பட்டிருந்த வேளையிலே உண்மையாக உமியிலே இருந்து தள்ளின உமியிலே இருந்து எடுத்து புடைச்செடுத்த அந்த குருணியை எடுத்து தான் இந்த கஞ்சியை காய்ச்சியிருக்கிறோம். இந்த கஞ்சியில் வந்து குருணியை நாங்கள் அரிசியாக தேடத்தான் வேணும். அப்படியான ஒரு நீர் நிறைந்த தண்ணியை தான் நாங்கள் கடைசி நேரங்களிலே குடித்து எங்களோட உயிரை காப்பாற்றி இருக்கிறோம். அந்த வகையில் இந்த உயிர்கஞ்சி எங்களோட இன அழிப்புன்ற ஒரு அடையாளமாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை தொடர்ச்சியாக எங்களோட அடுத்த சந்ததிகளுக்கு உண்மையிலே இதை கடத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த சந்ததிகளுக்கு இந்த பேர அழிவுகளும் திட்டமிட்ட இன அழிப்பும் விளங்காது. அதை விளங்கப்படுத்துவதற்காக நாங்கள் பட்ட அவலங்களை இந்த சந்ததிக்கு கடத்துவதோடு அந்த இடத்திலே தங்களோட ஆத்மாக்களை இந்த இன அழிப்பு போரிலே தங்களோட உயிர்களை இந்த தேசத்துக்காக அர்ப்பணித்த அனைவரையும் நாங்கள் இந்த நாட்களிலே மிக மானசீகமாக ஆத்மார்த்த ரீதியாக நாங்கள் அவர்களை நினைவேந்தல் செய்து கொள்கிறோம். இந்த நினைவேந்தலோட உண்மையிலே இந்த கஞ்சியின் மகத்துவத்தையும் நாங்கள் இந்த சமூகத்துக்கு, எங்களோட தமிழர்கள் அனைவருக்குமே, உலகளாவிய ரீதியிலே இருக்கிற அனைத்து தமிழர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும். இது தொடர்ச்சியாக நமது விடுதலை தேசம் கிடைக்கும் வரை தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இதை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே எங்களோட தேச விடுதலை எங்களுக்கு கிடைக்கும் வரை இந்த நினைவேந்தல்களும் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்றும் நடைபெறும் என்பதையும் உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஓகே, நன்றி. இந்த அண்ணாக்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கணும்.
இப்பொழுது தமிழர் தேசம் எங்கும் முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வுகளை நினைவு கூறுகின்ற வண்ணம் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இறுதி காலத்திலே எமது மக்கள் தங்களுடைய உயிர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக அருந்திய அந்த கஞ்சி முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று நினைவு கூறப்பட்டு எங்களுடைய தேசம் முழுவதும் பகிர்ந்தளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கஞ்சி வழங்குவதன் நோக்கம் எங்களுடைய இளைய தலைமுறை எங்களுடைய இந்த முள்ளிவாய்க்கால் துன்பங்களை வலிகளை இளைய தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். அந்த இளைய தலைமுறைக்கு ஊடாக எங்களுடைய வலிகள் எங்களுடைய இனத்துக்கு நிகழ்ந்த அநீதிக்கு ஒரு நீதி வேண்டும், ஒரு இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்ற அந்த கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இந்த இனப்படுகொலைக்கான இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இளைய தலைமுறையினர் இந்த கஞ்சி வழங்குகின்ற நிகழ்விலே ஆர்வத்தோடு கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த தலைமுறைக்கும் அந்த யுத்தத்திலே பிறக்காத இளம் தலைமுறைகளுக்கு நாங்கள் ஒரு விடயத்தினை சொல்லுகின்றோம். இந்த கஞ்சி உப்பின்றி சுவையின்றி அந்த இறுதி தருணத்திலே உயிர் வாழ்வதற்காக மட்டுமே இருக்கின்ற ஒரு நீராகாரமாக இந்த கஞ்சி அதிகளவிலான நீரினை பயன்படுத்தி காய்ச்சி கொடுக்கப்பட்டது. இந்த கஞ்சிக்கு வரிசைகளிலே காத்திருந்து இந்த கொடூர சிங்கள அரசினால் குண்டுகள் போடப்பட்டு அந்த கஞ்சி கொடுக்கிற இடத்திலேயே எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய இளங்குருத்துகள் அழிக்கப்பட்டார்கள். பிஞ்சுகளும் பூக்களும் கனிகளும் காய்களுமாக கொத்து குலுங்கி இருந்த எங்களுடைய விருட்சம் வேரோடும் வேரடி மண்ணோடும் அழித்து சாய்க்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நிகழ்ந்தது. இந்த நிகழ்வு என்பது வெறுமனே 2009 இந்த சிங்கள பேரினவாதத்தால் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு அல்ல. 48ஆம் ஆண்டில் இந்த மண்ணிலிருந்து பிரித்தானியர் வெளியேற்றப்பட்டு சிங்கள பேரினவாதத்திடம் இந்த ஆட்சி அதிகாரம் ஒப்படைக்கப்பட்ட நாளில் இருந்து இந்த மண்ணிலிருந்து தமிழினத்தினை அடியோடு அழிக்க வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சி நிரலில், நீண்ட நெடிய ஒரு நிகழ்ச்சி நிரலின் உச்சக்கட்டமாகத்தான் இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலம் நிகழ்ந்தது. இன்று இந்த பேரவலம் நிகழ்ந்து 15 ஆண்டுகள் நாங்கள் கடந்த போதிலும் இந்த பேரவலத்துக்கு இந்த நிமிடம் வரை எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை, எங்களுக்கு சர்வதேச விசாரணை நிகழ்த்தப்படவில்லை. நாங்கள் கோருகின்றோம், எங்களுடைய இந்த மண்ணிலே நிகழ்ந்த இனப்படுகொலைக்கு, அது வெறுமனே முள்ளிவாய்க்காலில் மட்டும் நடந்த இனப்படுகொலை அல்ல, 48ஆம் ஆண்டில் இருந்து இன்று 2009 வரை நிகழ்ந்த இனப்படுகொலை, 2009 பின்னர் இன்று வரை நிகழ்கின்ற கட்டமைப்புசார் இனப்படுகொலைக்கு சர்வதேச ரீதியிலே ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஸ்ரீலங்கா அரசு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே பாரப்படுத்தப்பட வேண்டும். இந்த பொறிமுறையின் ஊடாக மட்டும்தான் எங்களுக்கு நீதி கிடைக்கும். இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய ஸ்ரீலங்கா பேரினவாத அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற நீதித்துறை மீது நாங்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கின்றோம். இந்த உள்ளக பொறிமுறையின் ஊடாக எங்களுக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை. அதற்கு பிந்திய மிக பிந்திய காலத்தில் இருந்த ஒரு உதாரணம், நேற்று முன்தினம் எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே சம்பூர் மண்ணிலே குறைந்தது இந்த நினைவுகளை, முள்ளிவாய்க்கால் நினைவுகளை கடத்துகின்ற முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை பரிமாறுகின்ற இந்த நிகழ்வினை ஸ்ரீலங்காவுடைய நீதித்துறையினை பயன்படுத்தி நீதித்துறையினை பிழையாக வழிநடத்தி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அந்த கைதுகளை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். இந்த கஞ்சி வழங்குகிற நிகழ்வு ஒரு சட்டவிரோதமான செயலாக கருதி அவர்களுக்கான பிடியாணை வழங்கப்பட்டு அவர்களை கொடூரமாக கைது செய்து நள்ளிரவில் கூட அவர்களை அந்த பெண்கள் என்று பாராமல் அந்த ஒரு பெண்களை பெண் போலீஸ் அதிகாரி இன்றி ஒரு ஆண் போலீஸ் அதிகாரியாக கொடூரமான முறையிலே கைது செய்யப்பட்டு அவர்களை வருகின்ற 27ஆம் நாள் வரை விளக்கமறியல் வைத்திருக்கின்றார்கள். இந்த கொடூரங்கள் நிகழ்கின்றது என்று சொன்னால் இந்த நீதித்துறையிலும் இந்த காவல்துறையிலும் இந்த அரசாங்கத்திலும் நாங்கள் எவ்வாறு நம்பிக்கை வைப்பது? எங்களுக்கு இந்த உள்ளக பொறிமுறையினால் எங்களுக்கு எவ்வாறு நீதி கிடைக்கும் என்ற ஐயம் எங்களுக்கு எழுகின்றது. எங்களுக்கு இருக்கின்ற சொற்ப நம்பிக்கைகளும் அடியோடு அழிந்து போய் நாங்கள் சர்வதேசத்திடம்தான் என்று நாங்கள் கையேந்தி நிற்கின்றோம். உலகம் கண்டிறக்க வேண்டும். உலகிலே பலஸ்தீன விடுதலைக்காக குரல் கொடுக்கின்றார்கள், பல தேசங்களுடைய விடுதலைக்காக உலக தேசம் குரல் கொடுக்கின்றது. ஆனால் ஈழ தேசத்தை கைவிட்டு விட்டார்கள். ஈழ தேசத்தில் நிகழ்கின்ற இனப்படுகொலைக்கு உலகம் பாராமுகமாக இருக்கின்றது. எங்களுடைய பக்கத்து நாடாக இருக்கின்ற இந்திய தேசம் கூட, பாரத தேசம் கூட எங்களை மாட்டாந்தாய் பிள்ளைகளாக எங்களை கையறு நிலையை விட்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒன்றை கூறுகின்றோம், பாரத தேசத்துக்கு உண்மையான நட்பு சக்தியாக இருக்க போறது எங்களுடைய ஈழத்தமிழர்கள் மட்டும்தான். ஒருபோதும் சிங்கள தேசம் ஸ்ரீலங்கா பாரத தேசத்துக்கான ஒரு நட்பு சக்தியாக இருக்க போவதில்லை. சிங்கள தேசம் இந்தியாவினுடைய எதிரிகளோடு, எதிரி நாடுகளோடு மட்டும்தான் நல்லுறவை பண்ணுகின்றதே தவிர இந்தியாவுக்கு ஒரு நல்ல நட்பு சக்தியாக இருக்க போவதில்லை. இந்தியாவுக்கு நட்பு சக்தியாக இருக்கின்றது இந்த தீவிலே இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது ஈழத்தமிழர்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த உண்மையினை பாரத தேசம் புரிந்து கொண்டு எங்களுக்கான அங்கீகாரத்தை வழங்க வேண்டும். எங்களுடைய தேசத்தின் அங்கீகாரத்தை வழங்குவதன் மூலம் தான் எங்களுக்கான நீதியை நிலைநாட்ட முடியும். இந்த நாளில் கூட அம்பாறை மாவட்டத்தில் இன்றும் அந்த தடை உத்தரவு நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அங்கே இருக்கின்ற செயற்பாட்டாளர்கள் பலருக்கு இந்த கஞ்சி வழங்குகிற நிகழ்வுக்கு தடை உத்தரவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எத்தகைய தடைகள் வந்திருந்தாலும், எத்தகைய தடைகளை இந்த ஸ்ரீலங்கா அரசு எமக்கு திணித்தாலும், நாங்கள் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே குருதி வடிந்த இனமாக, மீண்டெழுகின்ற இனமாக இருக்கின்றோம். நாங்கள் எங்களை ஒரு முறை வீழ்த்தலாம், பல முறை வீழ்த்தலாம், ஆனால் நாங்கள் ஒருபோதும் வீழ்ந்து கிடக்கப் போவதில்லை. நாங்கள் மீண்டும் எழுவோம். மீண்டும் துடித்தெழுந்து இந்த மண்ணின் விடுதலைக்காக நாங்கள் எங்களுடைய அங்கீகாரத்துக்காக, எங்களுடைய தேசத்து அங்கீகாரத்துக்காக நாங்கள் தொடர்ந்தும் குரல் எழுப்போம். இந்த ஸ்ரீலங்கா அரசினுடைய சட்ட நடவடிக்கைகளுக்கும் இந்த நீதிமன்றத்தை தவறான முறையில் வழிநடத்தி எங்கள் மீது ஏவப்படுகின்ற தடை சட்டங்களுக்கும் நாங்கள் ஒருபோதும் அஞ்ச போவதும் இல்லை. எங்களுடைய ஸ்ரீலங்கா போலீசாருடைய அடாவடிகளுக்கும் அஞ்ச போவதில்லை. ஆயுதங்களுக்கும் நாங்கள் அஞ்ச போவதில்லை. நாங்கள் எங்களுடைய தேசம் வெல்வதற்காக, நாங்களுடைய தேசத்தை அங்கீகரிப்பதற்கான வழிமுறைகளை நாங்கள் தேடி அதற்காக நாங்கள் தொடர்ந்தும் செயற்படுவோம். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாளிலே இந்த கொல்லப்பட்ட எங்கள் மக்களுக்கு நீதி வேண்டும் என்று மீண்டும் இந்த இடத்துல வலியுறுத்தி கொண்டு இந்த நீதியினை வென்றெடுப்பதற்காக உலக அரங்கிலே ஸ்ரீலங்கா அரசினை குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்படுத்த வேண்டும். அந்த முன்படுத்துவதற்காக நாங்கள் தொடர்ந்தும் குரல் கொடுப்போம் என்று இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறோம். நினைவுகூர்வது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய உலக ஆட்சி ஏற்படுத்துவதற்கு வழி திறக்கும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இங்கே மறுதலையாக நினைவுகளை கடத்துவதற்கு கூட, நினைவுகளை சுமப்பதற்கு கூட இந்த
இப்போ எங்களை சனத்துக்குள்ள துன்பம் துயரங்கள் யாரும் கண்ணும் காணாமல் இருக்கிறாங்க. இல்லை, ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு கெட்ட அரசாங்கம். உண்மையிலே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை நம்புகிறவன் அவ்வளோதான். நாங்கள் எங்களை மக்கள் நம்பி இருந்தாலும் கடைசியாக எங்களை பற்றி காத்திருந்து போடுறாங்க எல்லாரும். ஒரு சின்ன பிரச்சனை பெருசு பற்றி எங்களை மக்கள் ஆயுதம் தூக்க வச்சதே இவங்கள் தான். ஸ்ரீலங்கா அரசாங்கம் தான் பிரச்சனை. ஆனால் இந்த மக்களுடைய சாபக்கேடு இருக்குது தானே, ராஜபக்ச குடும்பத்தில் எந்த குடும்பத்தையும் நிம்மதியாக வாழக்கூடாது, ஒரு தரம் வாழக்கூடாது. முழு எனக்கு கதைக்க கொஞ்சம் கஷ்டம், இந்த வாயிலும் கொஞ்சம் இழுத்து அதெல்லாம் கதைக்கிறார்.
ஆ
கை கால் வாயெல்லாம் வந்து இப்போ இப்படியாவது கதைக்கிற முதல் 7-8 மாதம் துப்புரா கதைக்க மாட்டேங்க.
ஆ
அதனால் நான் கதைக்க பெருசாக கதைக்க விரும்புகிறேன் இல்லை. நீங்கள் கேட்டக்காக ரெண்டு ஒரு வார்த்தை உங்கள் அம்மாவை முடியாமல் போயிருந்தால்
சரி, ஓகே, நன்றியா.
இந்த கதைப்பன் நிறைய கதைப்பன் ஏறா பிரச்சனை எல்லாம் இருக்குது.
சரி சரி, ஓகே Okay okay.
தொடர்ந்து காய்ச்சணுன்னா வாய் துப்புரை எடுப்படாது.
Mullivaikkal நினைவு கஞ்சி குடிக்க வாங்கோ.
பார்த்தீங்கன்னா வந்து முள்ளிவாய்க்கால் ஊர்தி வந்து வருது பாருங்க. பார்த்தீங்கன்னா அந்த மண்டை ஓடுகளுக்கு நடுவே ஒரு கை தெரிகிற மாதிரி இதை போட்டு தான் இந்த முள்ளிவாய்க்கால் ஊர்தி வந்து வந்து கொண்டிருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா தமிழின படுகொலைக்கு நீதி கோரிய ஊர்தி பவனி. தமிழின படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும். தேசம் இறைமை சுயநிர்ணயம் அங்கீகரிக்கப்பட சமஷ்டி வேண்டும். மே 18 சொல்லி இந்த வண்டி வந்திருக்கு. தமிழர் அழிப்பு நாள் மே 18. பார்த்தீங்கன்னா மண்டை ஓடலுக்கு நடுவே வந்து மேல ஒரு கை வர மாதிரி தான் இது வந்து அமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா தியாக தீபம் திலீபன் அண்ணாண்ட நினைவாலயத்துக்கு முன்னால முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி வந்திருக்கு. இப்போ இதில் பாருங்க, பாலச்சந்திரன் படங்கள் ஓட்டிருக்கு.
நாங்கள் எங்கே வீழ்ந்தோமோ அங்கிருந்து மீண்டும் எழுவோம் இந்த மண்ணின் விடுதலைக்காக என்று அனைவரும் அணிதிரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆரம்ப நிகழ்வாக தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய உருவச் சிலைக்கான ஈகச் சுடரினை ஏற்றி வைக்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிரணி செயற்பாட்டாளர்கள் ஒருவரான ராஜி அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். முள்ளிவாய்க்கால் உருவ ஏற்றி வைக்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
இந்த மண்ணின் விடுதலைக்காகவும் இந்த மண் விடுதலையின் போது ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதத்தினால் இனஅழிப்பு செய்யப்பட்ட அப்பாவி மக்களுக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம்.
உறவென்றும் வாடுது சோகத்தில், தினம் கண்ணீரில் கருகுது ஓலை பாயில். உறவென்றும் வாடுது சோகத்தில், இழந்த நம் உறவுகள் தம்மை நினைந்து நாளும் சாவினில் வாழும் பல கால்களோ தேயுது. மறைந்திடுமோ கண்ணே என் கண்மணியே, கொஞ்சம் நீ கேளு.
உறங்காமல் மறுத்து நீ போனது ஏன்? இளக்குவியல் சுமந்த தாய் பூமியே, கண்ணுறங்காமல் மறத்து நீ போனது ஏன்? வாழ்த்தி நின்றோம் நீ பிணங்களையமையாக்க ஏங்கி வந்தோ. தாலாட்டு சாப்பாட தான் பாட தலையேகினாய். வானத்து மழை தூவி வாழ வைத்தாயேனோ, வெடிகுண்டை தான் வீசி வீழ வைத்தாய். இளக்குவியல் சுமந்த தாய் பூமியே, துன்பம் தீர்க்க உலகமில்லை, கண்ணீரை துடைக்க கைகள் இல்லை, கண்ணீரை துடைக்க கைகள் இல்லை.
தமிழர்கள் மறக்க முடியாத ஒரு பெரும் துயரங்களை சுமந்து கொண்டு இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழர் தாயக பிரதேசம் எங்கும் மே 18 என்று சொல்லப்படுகின்ற எங்கள் குருதிகளை ஒரு கணம் உறைய வைக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு பெரும் துயரம் கொண்ட மே 18 என்று சொல்லப்படுகின்ற ஒரு இன அழிப்பு நடவடிக்கையை ஈடுபட்ட சிங்கள அரசின் அந்த வெறித்தனமான அந்த ஊழிக்கூத்தினை நினைவு கூறுகின்ற ஒரு துயரம் மிக்க நாளோடு எங்களுடைய தமிழினம் என்று சுமந்து கொண்டிருக்கின்றது இந்த நாளை.
என்று நீதி கோரி, சர்வதேச விசாரணை கோரி இந்த 15 ஆண்டுகளாக தமிழர்கள், தமிழ் அமைப்புகள் ஐரோப்பிய நாடுகளிலும் சரி, உள்ளூர் மட்டத்திலும் சரி, இதுவரை காலமும் முன்னெடுக்கப்பட்ட எந்த நடவடிக்கைகளும் ஊடாக எங்களுக்கான எமது விடுதலைக்கான விமோசனமோ அல்லது மே 18 தேதி அன்று நடைபெற்ற அந்த இனப்படுகொலைக்கான நீதிகளோ விசாரணைகளோ எதுவுமே என்று தமிழினம் மிகவும் துயரத்தோடு தங்களுடைய விடுதலை வேட்கை உணர்வோடு என்று ஆத்மாத்ம ரீதியிலே நிலத்துக்காக, எந்த மண்ணுக்காக, எங்களுடைய நில உரிமைகளை மீட்பதற்காக என்று அந்த வழியிலே போராடி கொண்டிருக்கின்ற இந்த 15 ஆண்டுகளில் இதற்கான விடுதலையை நாங்கள் வென்றுவிட வேண்டும். இந்த 1.5 லட்சம் மக்களை முள்ளிவாய்க்காலிலே ஸ்ரீலங்கா அரசு படையினர் ஒரு மாரமாக படுகொலை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான மனித பேரவலம் எங்களுடைய தேசத்திலே நடந்து முடிந்து என்ற 15 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற இந்த காலகட்டத்திலே இங்கே நினைவு ஊர்தி எங்களுடைய தமிழர் தாயக பிரதேசமெங்கும் அந்த முள்ளிவாய்க்காலிலே என்ன கொடுமைகள் இடம்பெற்றது, கண் முன்னாலே பார்க்கின்ற கண்ணீர் விட்டு கதறுகின்ற காட்சிகளை சித்தரிக்கின்ற, உண்மைக்கு உண்மையாக பிரதிபலிக்கின்ற, பார்க்காத கொடுமைகள் எல்லாம் இந்த தமிழினம் பார்க்கின்ற ஒரு கண்காட்சியாக மக்கள் உணர்வுகளை தட்டி எழுப்புகின்ற ஒரு சோக நிகழ்வுகளை தாங்கிய நாம் எப்படி இந்த இனவிடுதலைக்காக குருதிகளை அந்த முள்ளிவாய்க்காலிலே சிந்தினோம். முள்ளிவாய்க்காலிலே எத்தனை ஆயிரம் உயிர்களை நாங்கள் அந்த மண்ணிலே புதைத்தோம். எத்தனை ஆயிரம் உயிர்களை குற்றுயிர்களாக நந்திக்கடலிலே இந்த இராணுவம் தூக்கி எறிந்தார்கள், கொன்றார்கள், குவித்தார்கள். விடுதலை உணர்வு அடங்காது, எங்களுடைய தமிழ் மண் வேட்கை அடங்காது என்று 15 ஆண்டுகளாகியும் அந்த நினைவு உறுதியோடு அந்த கொடுமையான காலகட்டங்களை சித்தரிக்கின்ற அந்த ஊர்தி எங்களுடைய தமிழர்களின் மன உறுதியை ஏற்படுத்தும் முகமாக அன்று நடந்த நினைவுகளை அடுத்த சந்ததியினருக்கும் என்று வாழுகின்ற சந்ததியினருக்கும் கடத்துகின்ற முகமாக இன்றைய ஊர்தி பவனி இந்த தமிழர் தாயக பகுதியிலே இருக்கின்ற வீதிகள் தோறும் வருகை தந்து கொண்டிருக்கின்றது. தியாகி திலீபன் அவர்களின் நினைவாலயத்துக்கு முன்பாக இந்த ஊர்தி இன்றைய 4ஆம் நாள் பிற்பகல் வேளையிலே தமிழ் ஆர்வலர்களால், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் இங்கு ஒன்று திரண்டு இந்த ஊர்தி பவனி புறப்பட இருக்கின்றது. அன்பான தமிழ் மக்களே, எதிர்வரும் 18ஆம் தேதி நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு பிரதட்சையை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீணான ஆடம்பரங்களை தவிர்க்க வேண்டும். அன்று நாம் சோகம் மிகுந்த ஒரு துயரம் மிக்க நாள். எங்களுடைய விடுதலை உணர்வை நாங்கள் எங்கள் நெஞ்சிறுதியை ஏற்றி அன்று தீபங்களை ஏற்றி அவருக்கான ஆத்மசாந்தியை நாங்கள் நிறைவு செய்கின்ற நாள். நிச்சயமாக அந்த 1.5 லட்சம் மக்கள் மத்தியிலே இறந்த உயிர்களின் மத்தியிலே இருந்து நாங்கள் மீண்டெழுவோம். அக்கினி பறவைகள் போல மீண்டெழுவோம். முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் திடசங்கற்பம் கொள்ளுவோம். எங்களுடைய விடுதலை, எங்களுடைய வேட்கை, எங்களுடைய உணர்வுகள் என்றும் நிலகுலியாது அயராத அந்த ஒரு கொள்கையோடு, ஒரு லட்சியத்தோடு இந்த தமிழினம் என்றும் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றது. கஞ்சி காய்ச்சக்கூடாது, நினைவேந்தல் நிகழ்த்தக்கூடாது என்கின்ற சிங்கள அரசு படைகளின் அந்த இனவாத கொள்கையூடாக நாங்கள் துணிந்து நின்று அஞ்சா நெஞ்சத்தோடு எதையும் சந்திக்க தயாரான நிலையோடு எங்களுடைய இனம் வாழ வேண்டும், அந்த சந்ததியை காக்க வேண்டும். இப்படியான அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே நாங்கள் சோர்ந்து போகாது எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருப்போம். நிச்சயமாக இன்றைய ஊர்தி பவனி எதை பிரதிபலிக்கின்றது என்றால், எதை சுட்டிக்காட்டுகின்றது என்று சொன்னால், நிச்சயமாக சர்வதேச விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அந்த சர்வதேச விசாரணை ஊடாக இங்குள்ள கடந்த கால அரசு தமிழினத்துக்கு செய்த கொடுமைகள் ஊடாக ஒரு போர்க்குற்ற விசாரணை நடத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். எங்களுக்கான விடுதலை, நியாய உணர்வு இந்த ஐரோப்பிய நாடுகள் நிச்சயமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். எங்களுடைய தமிழர் தேசம் ஒரு சொற்ப காலத்துக்குள் எங்களுடைய விடுதலையை நாங்கள் பெற்று இந்த நாட்டிலே சிங்கள தேசத்துக்கு நிகராக சுதந்திரமாக விடுதலை உணர்வோடு உரிமை பெற்றவர்களாக நாங்கள் வாழுவோம். எந்த விதமான வேறு எந்த சமஸ்டிக்கோ வேறு எந்த 13 திருத்த சட்டங்களையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது சத்தியம் என்று அந்த மே 18ஆம் தேதி நாங்கள் சத்தியம் பண்ணுவோம். பொது வேட்பாளர்கள் நிராகரிக்கப்பட வேண்டும். 13 திருத்த சட்டம் நிராகரிக்கப்பட வேண்டும். எந்த கொள்கைகளுக்காக 1.5 லட்சம் மக்களை நாங்கள் முள்ளிவாய்க்காலிலே அந்த கொடுமையான யுத்தத்திலே நாங்கள் இவ்வளவு மக்களை இழந்தோமோ அந்த மக்களின் ஆணையாக நாங்கள் இந்த வீதியிலே நாங்கள் இந்த தியாக திலீபன் இந்த நினைவாலயத்தின் முன்பாக நாங்கள் ஒரு பிரதட்டை செய்து கொள்ளுகின்றோம். அதன் வெளிப்பாடாக இந்த ஊர்தி பவனி தமிழர் தாயகம் எங்கும் வருகை தந்து கொண்டிருக்கின்றது. மக்களாகிய நீங்கள் அஞ்சலி செலுத்தி உங்களுடைய கண்ணீர் காணிக்கையினை இந்த இடத்திலே சமர்ப்பிக்குமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.